om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ரொம்ப நேரமாகவே உன் மனசுல சில வேதனைகளை நினச்சி நீ வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறதால தான் கவலைப்படாதன்னு உனக்கு ஆறுதல் சொல்லி ஒரு நல்ல செய்தியையும் உன் செவிகளில் வந்து சேர்ப்பதற்காக நீண்ட நேரமாக இந்த திருச்செந்தூர் murugan உன் வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். உன் குடும்பத்தில் நடந்த விஷயங்களையும் உன் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தரையும் நினச்சி நீ வருத்தப்படுறது எனக்கு தெரியும். இவங்க நல்லவங்களா இல்லை கெட்டவங்களா? நல்லவங்கன்னா ஏன் இப்படி கஷ்டப்படுறாங்க? கெட்டவங்களா இருக்கிறவங்களாம் நல்லா வாழும்போது என் வாழ்க்கை இவங்க வாழ்க்கை ஏன் இவ்வளவு துன்பமாக இருக்குன்னு நீ பல சமயங்களில் யோசிக்கிறதும் கூட எனக்கு தெரியும் என் செல்வமே. எது எப்படி இருந்தாலும் யார் என்ன செஞ்சாலும் எல்லா விஷயங்களிலும் நான் நல்லவர்களுக்கு சோதனைகளை கொடுக்க தான் செய்வேன். ஆனால் ஒருபோதும் கைவிட மாட்டேன். அப்படிதான் உனக்கும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உனக்கு விருப்பமான சில மனிதர்களுக்கும் நான் கஷ்டத்தை கொடுத்து சோதனை செஞ்சேன். ஆனால் இப்போது முடிவில் அத்தனை கஷ்டங்களையும் முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்ற வந்துட்டேன். பாத்தியா? நீ என்ன எதிர்பார்த்தாலும் அதை என்கிட்ட வெளிப்படையாக கேட்கலாம். நீ ஆசைப்படுறது என்ன, நீ யோசிக்கிறது என்னன்னு எல்லாமே எனக்கு தெரியும். ஒரே ஒரு நிமிடம் இந்த முருகனை நன்றாக உற்று பார்த்து உன் வேண்டுதலை சொன்னீனா நிச்சயமாக அது நிறைவேறும். எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி உன் வாழ்க்கையில ராஜ யோகத்தை கொடுக்க நான் தயாராக தான் வந்திருக்கேன் என் செல்வமே. உன்னை தேடி உன் வீட்டுக்கே வந்த நான் இனிமே உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியான நாட்கள் மட்டுமே இருக்கும்படி செய்ய போறேன். துக்கங்கள் எல்லாம் தூர ஓடும்படியும் இன்பமயமான நல்ல விஷயங்கள் நடக்கும்படியும் நான் செஞ்சு கொடுக்குறேன். நீ நினைச்ச காரியம் நிச்சயமாக வெற்றிகரமாக நடக்கும். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போய் உன்னுடைய ஆயுள் அதிகரித்து நீண்ட ஆயுளோட நிரந்தரமான நிம்மதியோட சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போற. குழந்தை பாக்கியம் உண்டாகும். உடல் நலனும் செல்வமும் பெருக போகுது. எல்லா செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் உனக்கு கொடுத்து சந்தோஷங்களை அள்ளி தருவதற்காக தானே உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமே உன்னை தொண்டு தொட்டு வந்த துயரங்கள் அனைத்தும் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போய் நீ காத்துக்கிட்டு இருந்ததும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்ததும் இப்போது உன் கைகளில் வந்து சேரப்போகுது. நீ யார்கிட்ட கேட்டாலும் கிடைக்காத விஷயத்த இந்த முருகனிடம் வந்து மனமுருகி கேட்டால் அது உடனே கிடைக்கும்னு உனக்கு தெரியும் தானே.
எந்த விஷயம் உனக்கு நடக்காதுன்னு உன் தலைவிதி எழுதியிருந்தாலும் சரி, எது உனக்கு கிடைக்காதுன்னு உன் தலையெழுத்தா எழுதப்பட்டிருந்தாலும் சரி, எல்லாத்தையும் மாற்றும் சக்தி படைத்த இந்த முருகப்பெருமான் உன் தலைவிதியை நல்ல முறையில மாற்றி எழுதிடுறேன். இனிமே பதினாறு செல்வங்களும் பெற்று நீ பெருவாழ்வு வாழப்போற. இந்த முருகனின் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வச்சீனா உன் வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் வருவதை உணருவாய். அதுவும் நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில அதிசயங்கள் நிகழும் என் செல்வமே. உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி கொண்ட இந்த திருச்செந்தூர் murugan நான் உன்னை தேடி வந்தது போல கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை நிலை மாறிய பிறகு, எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைச்ச பிறகு நீ ஒரு முறை அந்த திருச்செந்தூருக்கு வந்துட்டு தான் போகணும். உன் வாழ்க்கைய அழகான பூக்கள் மலரக்கூடிய பூந்தோட்டம் போல மாற்ற போறேன். அதாவது நிம்மதியும் சந்தோஷமும் பூத்து குலுங்கும்படி உன் வாழ்க்கையவே நான் செய்ய போறேன். நீண்ட காலமாக நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் இப்போ உன் வாழ்க்கையில நடக்க போகுது. நீ இழந்தது எல்லாமே உன் நலனுக்காக தான் நடந்ததுங்கிறத புரிஞ்சுக்கோ. என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதிர்பார்த்த ஆரோக்கியமும் நிம்மதியும் செல்வமும் உறவுகளும் இனி தானாக உன்னை தேடி வரும். இப்போது உன் வாழ்க்கையில எது கஷ்டமா இருந்தாலும், சூழ்நிலைகள் துன்பத்தை தந்தாலுமே கூட நீ சோர்ந்து போக வேணாம். உன்னுடைய புண்ணிய கணக்கு சரியாக இருக்கிறதுனால யாராவது ஒருவர் மூலமா நீ எதிர்பார்த்த உதவிகளை நான் உனக்கு செஞ்சு கொடுத்துருவேன். நீ எதிர்கொள்ளும் சவால்கள் அனைத்தும் இனி நல்லபடியாகவே நடக்கும். ஏதாவது ஒரு விஷயம் நீ நினைச்சது போல நடக்கலைனா நீ தோத்துட்டேன்னு அர்த்தம் இல்லை. அதாவது இன்னும் உனக்கான சவால்கள் பெருசுபடுத்தப்பட்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் நீ கடுமையா யோசிச்சு நல்லா முயற்சி செய்யும் போது இந்த விஷயத்தையும் நிச்சயமாக நீ ஜெயிப்பாய் என்பதை புரிஞ்சுக்கோ என் செல்வமே. இந்த நிகழ்காலத்துல நீ என்ன செய்றியோ அதுதான் உனது எதிர்காலத்தை உருவாக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு இந்த நிகழ்காலத்தில் உன் எண்ணங்களை மாற்று. உன் வருங்காலம் மிக சிறப்பானதாக இருக்கும்படி உன் அப்பன் murugan நான் செய்கிறேன். உன் பிரார்த்தனையில் மனம் குளிர்ந்து போய்தான் நானே உன்னை ஆசீர்வதித்து உனக்கான நல்லதை செய்ய வந்தேன். நிச்சயமா உன் விருப்பங்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி நீ எதிர்பார்த்த வரத்தையும் உன் கைகளில் கொடுப்பேன். நிம்மதியான தூக்கம் இல்லாம உடல் சோர்வுலையும் மனச்சோர்வுலையும் தவிச்சுக்கிட்டே என்கிட்ட வந்து முறையிட்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு தேவையான எல்லா சக்திகளையும் நான் கொடுத்துட்றேன். மனச்சோர்வு நீங்கி உனக்கு உற்சாகம் கிடைக்கும். களைச்சு போய் இருக்கிற உனக்கு ஆறுதலாக நான் இருந்து இனி ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும்படி செய்ய போறேன்.
உன் கூட அதிக நெருக்கமாக இருப்பவர்களிடம் உன் கவலைகளை நீ சாதாரணமாக சொல்ற, ஏதோ மனசுல வருத்தமா இருக்கே, ஒரு நெருடலா இருக்கேன்னு நீ ஆதங்கத்தோட வருத்தப்பட்டு சொல்லும்போது அவங்க மனசுல உன்னை பத்தின தப்பான அபிப்பிராயம் உருவாகுதுன்னு உனக்கு புரியலையா? நீ என்னதான் ரொம்ப சாதாரணமா நேர்மறையான எண்ணத்தோட யதார்த்தமாக சொன்னாலும் கேட்குறவங்க அதை நீ சொல்ற விதத்திலேயே புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க உன் மேல தப்பு இருக்கிறது போலவும் யோசிக்க வாய்ப்பு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அனுதாபத்துக்காக யாரிடமும் போய் ஆறுதல் தேடி போகாம, ஆபத்தை நீயே வரவழைச்சிக்காம எல்லா பிரச்சனைகளையும் நீயே சமாளிக்க பழகு. இன்னும் இன்னும் உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில கொடுக்கறதுக்கு உன் அப்பன் murugan துணையாக இருப்பேன். வாழ்க்கைங்கிறது எவ்வளவு வழிகளை கொடுத்தாலும் அதே அளவுக்கு சந்தர்ப்பங்களையும் உனக்கு கொடுக்குன்றதை மறந்துட வேணாம். நீ இழந்ததை நினைச்சு கவலைப்படாம இனி வரும் காலங்கள்ல உனக்கானது மிக சிறப்பாக வந்து சேரும்னு நம்பிக்கையோட இரு. நீ இழந்ததை விட பல மடங்கு நன்மைகளை உன் கைகளில் கொடுப்பதற்கு நான் தயாரா இருக்கேன். என்னுடைய விழிகள் உன்னோடு பேசுவதற்கான காலகட்டம் வரும். இந்த முருகனின் முகத்தை நன்றாக உற்று பார்க்கும்போது என் விழிகள் உன்னிடம் ஏதோ சொல்லுவதை சிலிர்ப்பான உணர்வோடு நீ புரிஞ்சுக்கிறதுக்கான நேரமும் வரப்போகுது என் செல்வமே. இனி காலமெல்லாம் நீ மகிழ்ச்சியாக இருக்கும்படி உன்னுடைய எல்லா வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் உன் அப்பன் murugan நிறைவேற்றி கொடுக்க போறேன். யாருமே உனக்கு உதவி செய்ய ஆள் இல்லாம உன்னை கைவிடப்பட்டு நீ பாலடைஞ்ச நிலையில இருந்தாலும் அதுக்காக பயப்படாம என்னை உறுதியாக நம்புனினா உன் வாழ்க்கையில நிச்சயமாக பிரகாசம் உண்டாகும். மற்றவங்களை விட நிச்சயமாக நீ வாழ்க்கையில உயரதான் போற. இந்த முருகப்பெருமான் உனக்கு தேவையானதையெல்லாம் உன் கைகளில் கொடுத்து நீ எதிர்பார்த்த இன்பத்தையும் வெற்றியையும் கூட உன்னை பெற வைப்பேன் என் செல்வமே. இத்தனை நாளா நீ கஷ்டப்பட்டது போதும்னு தான் உன் துயரங்களை துரத்தி அடிச்சிட்டு உன் வாழ்க்கையை நல்லபடியாக ஆக்கி கொடுப்பதற்காக நானே உன்னை தேடி வந்திருக்கேன். நீ ஒரு கணக்கு போடலாம், ஆனால் உன் வாழ்க்கையும் தலைவிதியும் இன்னொரு கணக்கில் போட்டு வச்சிருக்கு. அதனால வாழ்க்கை இப்படி வாழலாம் அப்படி வாழலாம்னு கனவு கண்டுக்கிட்டே இருக்காம வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை ஏற்றுக்கிட்டு எதிர்கொள்ள தயாராக ஆனினா இந்த இயற்கையும் கடவுளும் உனக்கு செய்வதெல்லாம் நல்லதாகத்தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்க முடியும். என்னை மீறி உன் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. உனக்கு எப்போ எதை தரணும்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்கு கிடைக்காம போனதை நினச்சி வருத்தப்படாம கூடிய சீக்கிரம் உனக்கானதை உன் கைகளில் வந்து கொடுப்பேன்னு என்னை முழுசா நம்பு. உனக்கென படைக்கப்பட்ட ஒன்று தப்பி தவறி கூட இன்னொருத்தர் கைக்கு போகாதுங்கிறத புரிஞ்சுக்கோ.
அன்புங்கிறது ஒரு அழகான உணர்வு. அதை அலட்சியம் காட்டுபவர்களிடம் கொட்டி வீணடிச்சிடாத. யார் உன்னுடைய அன்பை புரிஞ்சுக்குவாங்களோ, யார் உன்னை அழகாய் கொண்டாடுவார்களோ அவங்க கிட்ட மட்டுமே உன் அன்பையும் பாசத்தையும் காட்டினா போதும். வாழ்க்கையில இழந்த வரைக்கும் போதும். ஏற்கனவே நிறைய பேரை நம்பி நிறைய விஷயங்களை இழந்துட்டோம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம்னு நினச்சி தனிமையை தேடி போக வேண்டாம் என் செல்வமே. உன் கையில இருக்கிறத வச்சு நீ புது வாழ்க்கையை வாழ நினச்சினா நிச்சயமாக உனக்கான மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உன் அப்பன் murugan நான் கொடுப்பேன். உன் மனசுல இப்போ நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் ஓடிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். எது உன்னை தொந்தரவு செய்தோ அதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இப்போது நடப்பது எல்லாமே என்னுடைய நாடகம்தான். உன் மனசுல இருக்கக்கூடிய கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்பி நான் தான் உன்னை அமைதிப்படுத்திக்கிட்டு இருக்கேன். உன் மனசுல எப்போதுமே ஒரு பயம் இருந்துக்கிட்டு தானே இருக்கு. அது நடக்குமோ இது நடக்குமோன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம்னு தைரியமாக இரு. நீ எந்த அளவுக்கு தைரியத்தோட இருக்கியோ அந்த அளவுக்கு உன்னை சுத்தி இருக்கிறவங்களும் உன்னை பலவீனப்படுத்த முயற்சி செய்வாங்க. உன்னுடைய உறவுகள் துன்பத்தையும் துயரத்தையும் கொடுத்து உன் மனசுல பாரத்தை சுமக்க வைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா நீ தான் அது எல்லாவற்றையும் கவனமாக தவிர்த்து விட்டு கண்ணீர் வடிக்காம தைரியமாக இருக்கணும். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது உன் மனக்கதவை மட்டும் திறந்து வச்சுக்கிட்டு பக்தியோட எல்லா விஷயங்களையும் நேர்மறையாக நேர்மையாக செஞ்சினா நிச்சயமாக உன் வாழ்க்கையில வசந்தம் வீசும். தவறுகளோடு தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கிறத விட்டுட்டு என்ன நடந்தாலும் நான் சரியாகத்தான் செய்வேன்னு நியாயமா நேர்மையா உண்மையா வாழ பழகு. நீ நல்லவங்கிறத வெளிப்படையாக எல்லார்கிட்டையும் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. நீ பாட்டுக்கு உன் வேலையிலையும் உன் வாழ்க்கையிலையும் கவனம் செலுத்தும் போது உன்னுடைய உறவுகள் உன்னை பார்த்தே உன்னை பற்றி புரிஞ்சுக்குவாங்க. நீ அடுத்தவங்க கிட்ட அன்பு செலுத்தும் போது அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷம்தான் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும். அந்த நம்பிக்கை தான் உன் வாழ்க்கையில வெற்றிகளை கொடுக்கும். இப்படி உன் குடும்பத்துக்கு நீ நல்ல விதமா வாழணும், குடும்பத்துக்கு எல்லாமே நல்லது செய்யணும்னு நினைச்சினா நீ எப்பவுமே சந்தோஷமாக இருந்தாலே மற்றதெல்லாம் தானாகவே நடந்துடும். உன் வாழ்க்கையில இனிமே பல அதிசயங்களை நான் செய்ய போறேன். நானே உன்னை தேடி வந்து தேர்ந்தெடுத்து உனக்கான காட்சியை கொடுக்க தயாராக இருக்கும்போது நீ இனிமே என்ன நினைச்சாலும் அது நல்லபடியாக நடந்தே தீரும். இப்போ கூட உன் வாழ்க்கையில இன்னும் எதுவும் முடியல.
இப்போது நீ எந்த இடத்துல இருந்தாலும் இதை விட நல்ல நிலைமைக்கு நிச்சயமாக உன்னால் வர முடியும். உன் மனசு உனக்கு அவநம்பிக்கையை கொடுத்தாலும் நீ எதை பார்த்தும் பயப்பட வேணாம். நானே உனக்கு துணையாக இருந்து நீ நேர்மறை எண்ணங்களை கைவிடாத அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு முன்னேற்றத்தை கொடுப்பேன். கொஞ்சம் கொஞ்சமா நீ முன்னேற்றம் பெற்றுக்கொண்டே உன் வாழ்க்கையை அழகாக வாழப்போற. உன் மனசுல இருக்கக்கூடிய சுமையை எல்லாம் குறைத்து உனக்கு முன்பாக நான் வந்து நின்று ஆசீர்வதிச்சு நீ கேட்டதை விட சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறேன். அடுத்தவங்க உனக்கு செஞ்ச துரோகத்தையும் உனக்கு கொடுத்த ஏமாற்றத்தையும் நினச்சிக்கிட்டே வாழ்றதை விட அதை மறந்து கடந்து வந்து உன்னை மேம்படுத்திக்கோ. உன் திறமைகளை அதிகரிப்பதற்காக நேரத்தை செலவிடு. திறமையை வளர்ப்பதில் நீ கவனம் செலுத்தும் போது தானாகவே உன் மனசுல இருக்க வலியும் வேதனையும் குறைஞ்சு மறைஞ்சு போயிடும் என் செல்வமே. துரோகம் செஞ்சவங்களை மறந்துட்டு உன் மனசை நீ அமைதியாக வைத்து கொள்ளும் போதுதான், ஓம் சரவணபவன் என் நாமத்தை சொல்லும் போதுதான் இந்த முருகப்பெருமான் என்னால உன் மனசுக்கு ஆறுதலையும் உனக்கான பலத்தையும் வலிமையையும் தன்னம்பிக்கையும் கொடுக்க முடியும். தீமையும் நன்மையும் மற்றவங்க உனக்கு தர்றதில்ல, உன்னுடைய செயலும் சிந்தனையும் தான் இது எல்லாத்தையும் உன் பக்கமா இழுக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் எல்லாருக்கும் எல்லா விதத்திலும் எல்லா சூழ்நிலையிலுமே கூட நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய பிள்ளையாக இரு.